Hi friends, welcome back to From Bump to Baby channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எல்லா அம்மாவுக்குமே இருக்கிற ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளம் சொல்லலாம். பிக்கஸ்ட் ப்ராப்ளம் சொல்லலாம், ஒரு பெரிய தலைவலின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே இது இருக்கும், குழந்தைய பற்றி எல்லாருக்குமே. ஏன்னா தன்னோட குழந்தை வந்து ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, மாட்டிக்கிறாங்க, ஒரே விளாண்டுக்கிட்டே இருக்காங்க, பட் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நல்லா வந்து ரொம்பவே இந்த விளாட்டுலேயே இருக்காங்க, பட் சாப்பாட்டில் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கிற அம்மாக்களுக்காக வேண்டிய வீடியோ தான் இன்னைக்குள்ள வீடியோ. ஓகேங்களா? இது நானே வந்து ஃபீல் பண்ணி பார்த்தது தான் உண்மையை சொல்ல போனால். ஏன்னா என்னோட குழந்தையுமே அப்படி தான் இருந்தாங்க. ஒரு ஒரு வயசுக்கு அப்புறம் ரொம்பவே வந்து சேட்டை பண்ணுறதுனால அவங்களுடைய வந் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே எதில் இருந்துச்சு அப்படின்னா, ஒரே வந்து விளாடணும், ஓடணும், ஆடணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தவிர்த்து சாப்பாடு கொடுக்கும்போது இருந்து சாப்பிடவே மாட்டாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அப்போ தான் நான் வந்து எங்கள் பாட்டிகிட்ட கேட்டேன், இப்படி சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க பாட்டி, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது தான் அதுக்கு நான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிரசாதம் மாதிரி கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்லலாம் இதை. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் சங்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஓல்டு மெத்தட்னாலுமே எனக்கு என்னமோ இஷ்டப்பட்டது, நான் ஸோ நான் தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கிண்ணத்தில் கொடுப்பீங்க, சில பேர் வந்து குட்டியாக ஒரு டம்ளர் வச்சிருப்பீங்க, அதில் கொடுப்பீங்க. உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. பட் கரெக்டாக அளவில் எடுக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னது எடுக்கணும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜீரகம். ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து நான் என்னோட குழந்தைக்கு ஒன்றரை வயசுனால நான் வந்து கரெக்டாக ஒரு இருபது கிட்ட என்னமோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்கேன். ஒரு வயசு குழந்தைன்னா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ என் பொண்ணு என்னமோ நான் அவளுக்கு மிச்சர் தானே போட்டு தானே சொல்லிட்டு அவள் கேட்குறா. ஸோ அதனால தான். ஓகே, பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்னது எடுத்துக்கலாம் அப்படின்னா மிளகு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பெப்பர். ஸோ அந்த மிளகு எத்தனை எடுத்திருக்கேன் அப்படின்னா ஏழு எடுத்திருக்கேன். அதாவது ஒன்றரை வயசு குழந்தைக்கு ஏழு எடுத்திருக்கேன். ஒரு வயசு குழந்தைனா ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எண்ணி எடுங்க கரெக்டாக, ஏன்னா காரம் ரொம்பவே இருக்கும். ஸோ அதுக்கு சொல்ல வரேன் நான். அப்புறம் வந்து ஒரு குட்டி பூண்டு பல் எடுத்திருக்கேன். வீடியோவில் பேச தெரியுது, பட் சின்னதாக தான் இருக்கும். ஒரு குட்டி பூண்டு பல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது முடிச்சாச்சு. மொத்தம் மூணு ஐட்டம் நம்ம எடுத்திருக்கோம். ஜீரகம், மிளகு, அப்புறம் வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பூண்டு. நெக்ஸ்ட் என்னதுன்னா ஓமம். எவ்வளோ அளவுக்கு ஜீரகம் எடுத்தீங்களோ, ஸ்டார்டிங் போட்டோமா ஜீரகம், ஸோ அது எவ்வளோ எடுத்தீங்களோ அவ்வளோ அளவுக்கு கரெக்டாக ஓமம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் தான் முக்கியமான ஒரு விஷயம் வருது. அது என்னதுன்னா ஜிஞ்சர். ஜிஞ்சர் எப்பவுமே எடுக்கும்போது நீங்கள் எவ்வளோ அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கீங்களோ, இப்போன்னு சொல்ல வரல, நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அது எதுக்கு அப்படின்னா முப்பது நாளில் குழந்தைக்கு வந்து நம்ம என்ன தரணும் அப்படின்னா காரம் தரணும். ஓகேங்களா? அந்த காரம் தந்தோம்னா பிள்ளைங்களுக்கு வந்து செரிமானம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தரது. நான் அது நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இஞ்சி எப்பவுமே என்ன எடுக்கணும் அப்படின்னா எவ்வளோத்துக்கு பூண்டு எடுத்தீங்கன்னா அது அளவுக்கு இஞ்சி எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இஞ்சியுமே பூண்டோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து வச்சிட்டேன். ஸோ இந்த அளவு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து கரெக்டான அளவு. இதை ஒரு வயசு குழந்தைங்கன்னா இதோட கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஆறு மாதத்துக்குலாம் குத்தியோடு நீங்கள் எடுத்தால் போதும். ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும் ஒரு அமௌண்ட். ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அம்மி நல்லா கழுவியாச்சு. நான் வந்து அம்மி தான் யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் அம்மி தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து நான் வந்து ஓல்டு மெத்தட்னால அம்மியில் யூஸ் பண்ணுவோம். உங்கள் வீட்டில் அந்த குட்டி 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 கல்லாயிட்டு ஸோ இடிக்கிற மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மிக்சியில் அடிச்சிங்கன்னா வந்து இந்த சக்கெல்லாம் கரெக்டாலாம் இதாகாது மிக்சியில். ஸோ இந்த மாதிரி கல்லில் அடிச்சுக்கோங்க. நம்ம தட்டியாச்சு. தட்டிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொம்ப மைய தண்ணியே ஊற்றக்கூடாது, மையாவே அரைக்கக்கூடாது. இது நார்மலாக நீங்கள் லைட்டாக சதைச்சா மட்டும் போதும். லைட்டாக அதை அரைப்படுற மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை சதைச்சா மட்டும் போதும். நீங்கள் பாருங்கள் நான் எப்படி அரைக்கிறேன், எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி போதும்னு சொல்லி பாருங்கள். அது அளவுக்கு மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணால் போதும்னா அரைச்சா போதும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், இவ்வளோதான் ம மெத்தடு. இதெல்லாம் லைட்டாக இந்த கொஞ்சம் அங்கங்கே இந்த ஜிஞ்சர், இது ஜிஞ்சர் அப்புறம் வந்து வெள்ளைப்பூடு இருக்குல்ல, கார்லிக். ஸோ அதே நம்ம லைட்டாக வந்து பேஸ்ட் பண்ணால் லைட்டாக பண்ணால் போதும், ரொம்ப மையானா வேண்டாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம கொதிக்க விட போகிறோம், பாயில் பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் இதாக இருக்க வேண்டாம். நம்ம லைட்டாக வந்து கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். ஓகேங்களா? போதும். நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தனியாக இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் பண்ணுறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். Because நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட் வாட்டர் எடுக்கணும், எவ்வளோ அமௌண்ட் வந்து இதை போடுறதுக்கு ஏற்ற மாதிரி வாட்டர் எடுக்கணும் பற்றி பேச போகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த தண்ணி வந்து வத் கொஞ்சம் நல்லா வத்திரும். அந்த வத்தி உங்களுக்கு நல்லா நல்லா ஒரு அந்த எசன்ஸ்லாம் இறங்கி காட்டும்.
இப்போ வந்து
ஓகேங்களா? ஒன்றில் மூணு பங்கு சொல்லுவாங்கல்ல, இப்போ மாவு எடுக்க போகும்போது ஒன்றில் நாலு பங்கு நீ போடணும்னு சொல்லி. ஸோ அதே மெத்தடு தான். கரெக்டாக இது வந்து ஒரு சங்கு அளவு இருக்கும். ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு மூணு சங்கு அளவுக்கு என்ன ஊற்றுறேன் அப்படின்னா தண்ணி ஊற்றுறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த இதை பொறுத்து நீங்கள் ஊற்றணும். நான் என்ன பாத்திரம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அடியில் நல்லா கனமாக இருக்கிற மாதிரி சாயா பாத்திரம், நம்ம டீ போடுறோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி பாத்திரத்தில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் இதை வந்து பாயில் பண்ண போகிறேன், கொதிக்க விட போகிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சொன்ன மாதிரி இப்போ நான் ஒரு சங்கு அதில் இருக்குது அப்படின்னா மூணு சங்கு, ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு சங்கு அளவுக்காக நமக்கு வந்து வத்தும் போது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஊற்றியாச்சு. இப்போது உங்கள் குழந்தை வந்து இப்போ ஒரு வயசு இருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி போடும்போது நீங்கள் இப்போ வந்து ஒன்றரை சங்கு வாட்டர் ஊற்றிக்கிட்டு அதை வந்து ஒரு குட்டி பாத்திரம் எடுத்து நீங்கள் பண்ணால் கூட போதும். ஒரு ஆறு மாதம் குழந்தைக்கு ஏற்ற மாதிரி கூட ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசு வரைக்குமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக வந்து சங்கில் வந்து கா சங்கு இல்லைன்னா அரை சங்கு வர மாதிரி தான். ஓகேங்களா? அந்த அளவு போட்டால் போதும். ஹாஃப் சங்கு வந்தால் மட்டும் போதும். ஓகேங்களா? இப்போ வந்து என்னோட குழந்தைக்கு ஒன்றரை வயசு ஆயிடுச்சுனால நான் ஒரு சங்கு நிறச்சி நான் அவளுக்கு தரப்போறேன். ஒன்றரை சங்கு கூட நான் தருவேன். ஸோ அவளுக்கு ஒன்றும் கொடுத்து கொடுத்து பழக்கன்றதுனால அவளுக்கு ஒன்றும் பண்ணதில்லை. ஸோ ஒன்று சங்கு ஒரு சங்கு ஒன்றரை சங்கு கொடுப்பேன். இது நல்லா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா சிம்மில் வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாயில் பண்ண போகிறோம். நல்லா கொதிக்க விட போகிறோம். ஓகேங்களா? நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் கூட்டி வச்சிங்க, இன்க்ரீஸ் பண்ணி வச்சிங்க, நல்லா ஹீட் நல்லா டக்குன்னு வேலை முடியும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த இது வந்து வத்திரும். பட் வந்து அந்த எசன்ஸ் வந்து நல்லா இறங்காது. ஓகேங்களா? லைட்டாக தான் ஏதோ வந்து இருந்த மாதிரி இருக்கும். பட் நல்லா எசன்ஸ் இறங்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா சிம்மில் வச்சு நல்லா பைய காய்ச்சினா மட்டும் போதும். எந்த வித குழந்தைக்கு பண்ணாலுமே நல்லா வந்து சிம்மில் வச்சு தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தைக்கு எதையுமே காய்ச்சி தரணும். இப்போ வந்து நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி நிறையா வீடியோஸில், ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி குழந்தைக்கு கொடுக்குற வேண்டியது. அது எல்லாமே வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா காய்ச்சணும். ஓகேங்களா? அந்த ஏத்திக்காய் பொடி, அப்புறம் வந்து இன்னொரு இது சார் ஷேர் பண்ணதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிம்மில் வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் காய்ச்ச போகிறோம். ஓகேங்களா? ஓகே, நல்லாவே கொதிச்சிருச்சு. நம்ம என்ன ஸோ ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் வேணும்ல, ஏன்னா ரொம்பவே இது கசக்கும். ஏன்னா எந்த விதமான மருந்தாக இருந்தாலும் கச கசந்தால் தான் நல்லது, அப்படி தானே? இப்போ நம்ம கஷாயம் கொடுத்தாங்க அப்படின்னா கசக்க தான் செய்யும். ஆனால் பட் நம்ம உடம்புக்கு நல்லது. ஸோ அதே மாதிரி இது கசக்க தான் செய்யும், குழந்தைக்கு உடம்பு நல்லைக்கு நல்லது. பட் வந்து அவங்க குடிக்க மாட்டாங்க. ஸோ அதுக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஹனி ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து பியூர் ஹனி வாங்கிக்கோங்க. குழந்தைக்கெலாம் கொடுக்கும்போது பியூர் ஹனி வாங்கிக்கோங்க. இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா குழந்தையோட செரிமான பிரச்சனை பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, டைஜஷன் ப்ராப்ளம். ஸோ அதை வந்து ரெக்யூர் பண்ணும். அப்புறம் பசிக்காமல் இருப்பாங்க, பசிக்கவே செய்யாது. சில குழந்தைங்களாம் அழவே மாட்டாங்க. என் குழந்தைல அழவே மாட்டேன், எனக்கு தெரியவே செய்யாது அவ பசிக்கிறான்னு சொல்லிட்டு. நான் கொடுத்துட்டே இருப்பேன், பட் அவள் சாப்பிடுவா. ஆனால் வந்து இந்த சாப்பாடு சாப்பிடுறது மட்டும் வேணாம் வேணாம் சொல்லுவோம். அப்பதான் நான் கேட்கும்போது என் பாட்டி சொன்னாங்க, இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாரு, எப்படி வந்து கேட்குறாங்க. உண்மைக்கே சொல்கிறேன், என் பொண்ணு வந்து அழுத அடுத்து பசிக்குதுமான்னு சொல்லி காட்டுவா. வயரில் லைட்டாக காய வச்சு காமிச்சா நான் தெரிஞ்சுக்குவேன், ஓகே பொண்ணு பொண்ணு பசிக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறத்துல இருந்து அவளுக்கு வந்து பசியை தூண்ட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்களேன், உங்க குழந்தைங்க கண்டிப்பாக பசிக்கும். உங்கள்கிட்ட வந்து அம்மா எனக்கு பசிக்குமான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க வந்து சொன்னதுக்கப்புறம். நான் சொன்ன மாதிரி தான் ஒன்றரை வயசு குழந்தைக்கு வந்து நான் ஒன்றரை சங்கு கொடுப்பேன். இப்போ ஒரு வயசு குழந்தை இருக்காங்கன்னா ஒரு ஒரு சங்கு, அது ஆறு மாசத்துலேருந்து ஒரு வயசுக்குள்ள இருக்காங்கன்னா ஒரு அரை சங்கு கால் சங்கு கொடுத்தா மட்டும் போதும். ஓகேங்களா? ஏன்னா ஆறு மாசத்துலேருந்து ஒரு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க வந்து மோஸ்ட்லி வந்து பால் தான் குடிப்பாங்க, அப்படிதானே? ஆனால் ஆறு மாசத்துக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு தர வேண்டாம். அதுக்கு வந்து உரப்பு சொல்லுவாங்க, உரப்பு கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதை நான் உங்களுக்கு வேற எப்படி போஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து அது முக்கியமான ஒரு வீடியோ சொல்லப்போனால் அது நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுற விஷயம் இல்லை. ஏன்னா வந்து குழந்தைக்கு ஒன்று டு முப்பது நாளுக்குள்ளே வந்து உரப்பு தருவாங்க. என்னோட குழந்தைக்கு என் பாட்டி கொடுத்தாங்க, நான் பார்த்தேன் அதை. அது எப்படின்னா இப்படி லிக்யூடாலாம் கொடுக்க மாட்டாங்க. அது சும்மா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நாக்கில் தடவி வைக்கிற மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய ஒரு அஞ்சு அஞ்சு பொருள் போட்டு அதை நல்லா அரைச்சி குட்டியாக நல்லா சுடு சூடுற வெந்நீர்ல கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், என்னது அப்படின்னா இது நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மிதமான சூட்டில் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஹனியை வந்து நம்ம வந்து சூடாக இருக்கும்போது ஆட் பண்ண மாட்டோம், ஒரு மிதமான சூடு தான் இருக்கணும். ஏன்னா ஹனியோட அந்த பவர்லாம் குறைஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மிதமான சூட்டில் இருக்கும்போது ஹனியை மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை அப்படியே நீங்கள் கொடுத்துருங்க. கொதிக்கிற மாதிரி கொடுக்கக்கூடாது, ரொம்ப ஆறி கொடுக்கக்கூடாது, மிதமான சூட்டில் தான் கொடுக்கணும். ஸோ அதான் வந்து குழந்தைக்கு வந்து உடம்புல வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க குடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து விளாட விட்டுறணும் குழந்தைங்கள. போய் விளாடு, இல்லைனா வந்து குதிச்சு விளாடு, ஓடு, அங்கிட்டு போயிட்டு வாங்கி நடந்துட்டு வா அப்படின்னு சொல்லி விட்டுறணும். ஒரு மூணு நாள் நடந்தால் போதும், உடம்புல ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சு. படுக்க வச்சிடாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மருந்து குடிச்சோடனே படுக்க படுக்க வச்சிருவாங்க, படுத்து ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணக்கூடாது. நல்லா ஓடி அங்கிட்டு இங்கிட்டு ஆடினா மட்டும்தான் எல்லா இடத்துலையும் உடம்புல ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆக்டிவ் நல்லா கூடும், பசிக்க தூண்டும். நல்லா விளாட ஆரம்பிச்சா பசிக்க தூண்டும். ஸோ பசிக்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இது ஒரு மருந்து, பழங்காலத்தில் ஃபாலோ பண்ண மருந்து. ஸோ நானும் என் குழந்தைக்கு ஃபாலோ பண்ணேன். நான் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன கூட கொடுக்க இப்போ நான் வீடியோ போஸ்ட் பண்ணுற இந்த மருந்துத்துமே இந்த பொண்ணு கொடுக்க தான் போகிறேன். ஓகேங்களா? ஸோ நானுமே குடிச்சு கொஞ்சம் குடிச்சிக்குவேன் மிச்சம் இருந்துச்சுன்னா. ஸோ இந்த மாதிரி தான். நீங்கள் நான் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா, உரப்பு கொடுக்குறத பற்றி போஸ்ட் பண்ணுவேன் நெக்ஸ்ட்டு. அப்புறம் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒரு ஐடியாஸ் இருக்குது. கமெண்ட்ஸ் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்கல்ல, ஸோ அதெல்லாம் போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோஸ்லாம் வந்து வராது. ஸோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நான் என்னோடய பாட்டி என் குழந்தைக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கம்யூனிட்டியில் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, bye.